ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடலை வந்து நம்ம கட்டுக்கோப்பாக வைக்கிற அளவுக்கு தான் நம்ம உடம்பு வந்து நல்லாயிருக்கு. லைட்டான வலி தானா ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடலாம். அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணிக்கணும். அது வந்து அப்படியே பெருசாகி பெருசாகி புண்ணாகி காயமாகி ரொம்ப பெருசாகிரும். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ கிரிக்கெட் ஆகட்டும் ஒரு விளையாட்டாகட்டும் ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு என்னாச்சும் பிரச்சனை ஆகுச்சுன்னா லைட்டாக அடிபட்டுச்சுன்னா டாக்டர் செக் பண்ணுவாங்க. அதனோட தன்மை எப்படி இருக்குதுன்னு பார்ப்பாங்க. ஏன்னா லைட்டாக அடியாகிற மாதிரி இருக்குது, எலும்பு முறிவாயிருக்கு, இல்லைன்னா உள்ள சுளுக்கி இருக்குது, இல்லைன்னா தசைப்பிடிப்பு இருக்குது. அதுக்கு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் விட்டு மருத்துவ ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் பண்ணிக்குவாங்க. பண்ணால் தான் அது சரியாகும். அடுத்த நாள் ஓடணும்ல, அடுத்த நாள் ஓடணும், அடுத்த நாள் விளையாடணும். இப்போ விளையாடுறது முக்கியம் கிடையாது. இன்றைக்கி ஒரு ஆட்டம், நிறைய ஆட்டம் இருக்குது, நிறைய விளையாட்டு இருக்கணும் இருக்குது. அதனால கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்பு வந்துட்டு எப்பவுமே ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாதிரி உடம்பு நம்ம வச்சுக்கணும். எப்பவுமே சின்ன பிரச்சனை தான் விட்டுட்டிங்கன்னா உடம்புல உங்களுக்கு பிரச்சனை தான். அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு தகுந்த ஆஸ்பத்திரிக்கு போய் கண்டிப்பாக பார்த்து தான் தீரணும். சின்ன சின்ன அடிக்கே, சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் அதை ட்ரீட்மெண்ட்டு மூலமாக நீங்கள் அதை சரி செய்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஒரு இயற்கை வைத்தியமோ இல்லைன்னா போய் ஏதோ ஒரு பக்கம் நீவர வேலையோ சில விஷயங்களை நீங்களே கவனித்து பண்ணுற மாதிரி இருந்தாவே ஓகே. உங்களால் முடியலைன்னா ஒன்லி டாக்டர் கிட்ட போங்க, அதான் பெட்ரு. ஏன்னா இந்த எலும்பு டாக்டர் இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க. இந்த நீவர பக்கம் கரெக்டாக நீவர பக்கம்லாம் போனால் நம்மளை மேம்படுத்துவாங்க. சும்மா தேவையில்லாமல் போய் நம்மளே மாட்டிக்கூடாது. இந்த மாதிரி பண்ண இப்போ நானே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அடிபட்டுச்சுன்னா லீவு எடுத்துக்குவேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு நம்ம இது மட்டும் கிடையாது, ஆட்டம் இருக்குது, ஓட்டம் இருக்குது, ஆட்டம் ஓட்டம் குதித்தல் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம கம்பல்சரி பண்ணணும். என்னோடய உடல்வாக நான் வந்து சரியாக வச்சுக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே நான் லைட்டாக ஏதோ ஒரு ஜன்னல் இடித்தாலும் சரி, ஏதோ ஒன்று இடித்தாலும் சரி, நான் வந்துட்டு உடனே ட்ரீட்மெண்ட்டு வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த குடிசை தொழில்னு சொல்லிட்டு எண்ணெய் ஒன்று இருக்குது. இந்த எண்ணெயை நான் போட்டுக்குவேன் ரெகுலராக. நான் ஏதோ ஒன்று கை கால் வெளியே போயிட்டு வந்தாலும் இது வந்து என்னென்னா, இது விளம்பரத்துக்கு வேண்டி சொல்ல உண்மையான விஷயம். ஆக்சுவலாக இது வந்துட்டு என்னென்னா முறிந்த எலும்பு ஒட்டி தைலம். இது எங்கே தயாரிக்கிறாங்கன்னா தூத்துக்குடியில் தயாரிக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்கும் போடலாம். சுளுக்கு, அடிவெட்டு வீக்கம், ரத்தக்கட்டு, வெட்டுக்காய், தீப்புண், சேத்து புண், பித்த வெடிப்பு, கைகள் குடைச்சல், முழங்கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வலி, எலும்பு வலி இவைகள் மேல் தடவி வர அழகாக குணமாகும். நான் வந்துட்டு மேக்ஸிமம் இதை தான் போடுவேன். வெளியே போயிட்டு வந்தால் லைட்டாக அடிபட்டுருச்சா போட்டுக்குவேன். டான்ஸ் ஆடி வலிக்குதா? டான்ஸ் ஆடி வலிக்காது, அந்தளவுக்கு ஆடுறது ஓரளவுக்கு தான் ஆடுறது. ரன்னிங் ஓடி வலிக்குதா? ஸ்கிப்பிங் ஆடி வலிக்குதா? லைட்டாக தடவிக்கிறத அடிப்பகுதியில், கால் அடிப்பகுதியில் தடவினோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு க்யூரன்ஸ் ஆயிரும். காலையில் எழுந்திரிக்கும் போது வலி கம்மியாகுது. திடீர்னு ஓடுறான், திடீர்னு ஆடுறான், அதெல்லாம் வந்து திடீர்னு ஓடுறக்கு வலிக்கு, ஆடுறதுக்கு வலிக்காது. என்னோடய உடம்ப நான் செக் பண்ணுற விதம் எப்படின்னா, நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சு, குதிங்காலில் அடிபட்டுருச்சு, கால்லையே கையிலேயே அடிபட்டுருச்சு. ஃபஸ்ட்டு ஓட முடியுமான்னு மூவ்மெண்ட் பண்ணி பார்ப்பேன். முடியலையா விட்டுருவேன். ஏன்னா அதை வந்து முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம தினந்தோறும் ஓடணும், அதுக்கு எத்தனை நாள் பிடிக்குன்னு பார்க்கணும். அப்புறம் குதித்து பார்ப்பேன், ஸ்கிப்பிங் பண்ணுவேன் நான். குதிச்சு பார்க்குறதே நம்ம ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் பிளேயராக இருக்கனால குதிச்சு பார்ப்பேன். அதுவும் முடியல, அதுக்கு ஒத்து வரலைன்னா நம்மளுக்கு உடம்பு பலவீனம் ஆயிடுச்சு, உடம்பு பிரச்சனை ஆயிடுச்சு, பிரச்சனை இருக்குது உடம்புல அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஆடி பார்ப்பேன். இதை ஆடுறது, இது ரன்னிங் ஓடுறது குதிக்கிறத விட கொஞ்சம் கஷ்டம் வந்து ஆடுறது கம்மி தான். கம்மின்னா உடல் வந்து ரொம்ப அதிகமாக கஷ்டப்படாது. சொல்லுவாங்க வளையிறது நெளியிறதெல்லாம் இருக்குதுன்னு, இருந்தாலும் ரன்னிங் விட கொஞ்சம் கம்மி தான். ஆடும்பொழுது கொஞ்சம் தெரியும், ஸ்பீட் டான்ஸ் ஆட முடியாது, மெலோடி சாங்கு ஒரு சில சின்ன ஸ்டெப் ஆடி பார்க்கலாம். ஆடும்பொழுதும் வலிச்சதுன்னா கண்டிப்பாக உடல் வந்துட்டு நான் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன். ஆனால் ரொம்ப பலமாக அடியாக இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் போயிடுவேன், இல்லைன்னா நீவர பக்கம் போவேன். என்னால் முடிஞ்சால் நானே என்னை நான் வந்து நானே ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். என்னால் அந்த தைலத்தை வச்சு பண்ணிக்குவேன். சின்ன சின்ன அடி, இந்த வாலிபால் ஜம்ப் பண்ணி அடிக்கும் பொழுது, அப்புறம் சேரி அடிக்கும்போது சுளுக்கு, அப்புறம் கிரிக்கெட்டு விளையாடும் போது வேகமாக ஓடும்போது சுளுக்கு, பவுலிங் போடும்போது சுளுக்கு, இதுக்கெல்லாம் நான் இந்த ஆயிலை போட்டு அப்ளை பண்ணிவிட்டு உப்புக்கள் ஒத்தடம் கொடுத்துருவேன். உப்புக்கள் சுடு தண்ணி நல்லா ஓரளவுக்கு உடம்பு ஏற்றுக்கும் அளவு சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு உப்புக்கல்லை போட்டு கல்லுப்பை போட்டு நல்லா துணி வச்சு தொட்டு அது மேலே எங்கே அடிபட்டுருக்குதோ அந்த இடத்துல வச்சுக்குவேன். வச்சு ஒரு அதாவது பெரிய பிரச்சனை இல்லை, சாதாரண பிரச்சனை தான். ஒரு வாரத்தில் சரியாகக்கூடிய பிரச்சனை, ஒரு வாரம் வலி இருக்கிற பிரச்சனை. நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட்டில் ஒரு 2 ஒரு நாளில் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு, லீவ் போட்டு வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அது ட்ரீட்மெண்ட்டு காலையில் மதியம் எப்படி 3 நேரம் சாப்பிட்றோம் அதே மாதிரி 3 நேரம் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு, உப்புக்கள் ஒத்தடம், அந்த தைலத்தை மேலே தடவிக்கிறது. இது கம்பல்சரி ஒரு 3 நாள் தொடர்ந்து பண்ணும்போது, 2 நாள் பண்ணும்போது, ஒரு நாள் பண்ணும்போது அடுத்த நாள் வலி கம்மியாக இருக்குது. வீக்கமாக இருந்தாலும் சரி, அடிபட்ட இடமா இருந்தாலும் கம்மியாக இருக்குது. அடுத்த நாள் 2 நாள் 3 நாளுங்கும் போது கம்மியாயிரும். அப்புறம் நம்ம ஆடலாம், ஓட முடியாது, குதிக்க முடியாது, ஆடலாம். அது வந்து இப்போ நேற்றும் முந்தா நேற்றும் கூட டைல்ஸு எனக்கு கொஞ்சம் அடிபட்டுருச்சு, அடிப்பகுதி விரல் பகுதியில் எங்கேயும் பாருங்கள். இது ஆக்சுவலாக டைல்ஸ் இப்படி நடக்கும்பொழுது புது டைல்ஸு இப்படியே வழுக்கி இந்த பகுதியாகப்பட்டது இதுக்கடியே அடிபட்டுருச்சு. ஆனால் ஒரு நாள் லீவ் எடுத்தாச்சு. ஏன்னா வந்து விட்டா கந்தி போயிடும், இந்த இடம் வந்து கந்தி போயிடும், தெரியாது, கந்தி போயிடும். ஆனால் வலிக்குது, நடக்கும்போது வலிக்கு, எப்படி நடக்கும்போது வலிக்கு.
நடக்கும்போது வலிக்கும்போது அப்புறம் அது வலிதான். ஏன் இதெல்லாம் ஒரு வலியா, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம வண்டி ஓட்டுறதுக்குது ஒரு பக்கம் போய் டப்புன்னு கால் ஊனணும், ஸ்டாண்டை போடணும். இந்த ஸ்டாண்டை எப்படி போடுறது? இப்படி தான் இந்த பெருவிரல் பகுதியில் தான் இப்படி தள்ளி தான் போட முடியும். அப்போ வந்து ஒவ்வொரு டைமும் அந்த அந்த இடத்துல சாதாரண வலியாக இருக்கலாம், சாதாரண இதாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நாங்கள்லாம் மரம் ஏற்றுறோம், நாங்களாம் கட்டட வேலைக்கு போகிறோம், நாங்களாம் வண்டி ஓட்டுற வேலைக்கே போகிறோம், நாங்கள் அதெல்லாம் இதுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் பிரச்சனை தான். நீங்கள் ஸ்டாண்டை போடும்போது அந்த சின்ன வலி, சின்ன காயம், இந்த ரத்தக்கட்டு, சின்ன ரத்தக்கட்டு அதில் போய் முட்டு. ஸ்டாண்டை எத்தனை தடவை ஸ்டாண்டு போடுறோம். நானெல்லாம் மார்க்கெட்டிங் வேலை ஸ்டாண்ட் போட்டே இருக்கணும் வண்டியில், அது பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குழிப்பகுதியில் வண்டி இருந்துருச்சு, நின்றுச்சு, அதை தூக்கி இப்படி இழுக்கிறதுக்கு இந்த இந்த காலை நம்ம இந்த கால் பகுதியை நம்ம என்ன பண்ணணும், உந்துதல் கொடுக்கணும். உந்துதல் கொடுக்கும்போது இந்த கால் தானே இப்படி தானே வச்சு உந்துவோம். ஒரு வண்டி இப்படி எடுக்கும்போது, உந்தும்போது அதுலேயுமே காயமாகுது. கரெக்டாக இல்லைங்களா? இல்லை காயமாகும், உள்ள காயமாகும் தெரியாது. அப்புறம் நம்ம நைட்டு வரும்போது ரொம்ப பெயினாக இருக்குது. இதெல்லாம் காரணம். அப்புறம் நான் போகிறது மார்க்கெட்டிங் வேலை, இந்த ஸ்டெப்பெல்லாம் ஏற வேண்டியதாக இருக்குதா, இந்த காலை வச்சுட்டு சின்ன புண்ணு, சின்ன காயம், இந்த காலை வச்சுட்டு மேலே ஏறும்போது என்ன ஆகுது, அது பெருசாயிரு. ஒரு வாரத்தில் சரியாகக்கூடியது 10 நாள், 15 நாள், 20 நாள் ஆகி அதுவும் சரியாமல் ஆஸ்பத்திரி போகணும். இல்லைன்னா இந்த கால் நீவர பக்கம் போகணும். அது புண்ணாச்சுன்னா ஆஸ்பத்திரி தான் போகணும். புண்ணாகாமல் வீக்கமாகி அது பெருத்த வீக்கமாகிட்டே இருந்ததுன்னா நீவர பக்கம் போகலாம். புண்ணாச்சுன்னா ஆஸ்பத்திரி போகணும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. சின்ன பிரச்சனைங்கும் போதே பார்த்துக்கணும். நீங்கள் பார்த்துக்குங்க, நானும் என்னை பார்த்துக்கிறேன், சரிங்களா? ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனை, ஏன்னா நம்ம வந்துட்டு இது மட்டும் கிடையாது, டான்ஸ் ஆடுறதுனால எல்லாமே. இப்போ நேற்று 2 நாள், நேற்று ரெஸ்ட் எடுத்தேன், முந்தா நேற்று ரெஸ்ட் எடுத்து நல்லா 3 நேரமும் உப்புக்கல் வச்சு ஒத்தடம் கொடுத்துட்டு எண்ணெய் போட்டேன். இன்றைக்கி பரவாயில்ல. நைட்டு வந்து நேற்று ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டு, வீட்டிலேருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த சாரி முந்தா நேற்று 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஆனது. நேற்று ரெஸ்ட் எடுத்தாச்சு, முந்தா நேற்று ரெஸ்ட் எடுத்தேன். நேற்று வந்துட்டு இரவு நேரத்தில் ஆடுறதுக்கு எனக்கு பெட்டராக இருந்துச்சு. அந்த டான்ஸ் ஆடுறேன், அது ஆடணும். ஆடுற அளவுக்கு நம்மளுக்கு உடம்பு ரெடியாக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணிக்கணும்னு அர்த்தம். இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அப்ளை பண்ணிட்டோம்னா நைட் அப்ளை பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் 3 நாள் 3 நேரம் அப்ளை பண்ணால் முடிச்சிடுவேன், எனக்கு வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். நம்ம அங்கே போய் வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்து நிதானமாக காலை வைக்கிறோம் பார்த்துக்கணும். நான் ஒரு நாள் ரெஸ்ட்டு முக்கியம். இந்த ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்திங்கன்னா தான் அது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நான் சொன்னது புரிஞ்சது, ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப அடிபட்டுச்சுன்னா, பயங்கரமாக அடிபட்டுச்சுன்னா, உங்களுக்கு அதாவது வந்து அடிபட்டுச்சுன்னா போய் ஆஸ்பத்திரி போயிருங்க, அவ்வளோதான். உங்களால் முடிஞ்சால் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஆஸ்பத்திரி போங்க, சரிங்களா? எனக்கு நான் பண்ணுறேன்னா எனக்கு தெரிஞ்சது பண்ணுறேன், சரிங்களா? உங்களுக்கு வந்துட்டு முடியலன்னா ஆஸ்பத்திரி போய் பார்த்துக்குங்க. சின்ன காயத்தை விட்றாதீங்க. சின்ன காயம்தான்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டே இருக்காதீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு அதை ஆற வைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பாருங்கள். நன்றி.